உனக்கு நேரம் ஆகுது.
தப்பு தண்டா பண்ணியிருந்தா மன்னிச்சுக்கோ, சரியா?
இரு.
சரி சாமி, இதா பாரு.
இரு.
உனக்கு எவ்வளவு நாள் நான் விட்டு நீ வந்தா நான் கொஞ்சம் இதா போலான்ட்டு நான் கட்டுப்பாடா உங்களை எல்லாம் ஆட விட்டு நான் பாட்டுக்கு வந்துட்டு இருந்தா எப்ப எடுக்கணும் என்ன பண்ணணும்னு உனக்கு தெரியாதா? தெரியுமா தெரியாதா?
அதுக்கு தான் நீ எனக்கு கூட வரணும்.
இரு, எப்ப எடுக்கணும் என்னன்னு உனக்கு தெரியுமா தெரியாதா?
தெரியும்.
அப்புறம் ஏன் வரலாம்?
எனக்கு நேரம் இது இல்லை.
உனக்கு நேரம் ஆகுது. நீ வந்து முன்னாடி வந்து செய்யணுமா செய்யக்கூடாதா?
சரி, அடிக்காத அடிக்காத, பாத்துக்க.
இரு, நீ செய், நீ வந்துட்ட.
நீ வந்து வெளியே வந்தா தானே, நீ வெளியே எடுத்தா தானே நான் வருவேன்.
இரு இரு
வந்துட்டா சந்தோஷமா இருக்கும்.
கூடயே இருக்கும்போது சந்தோஷமா தானே இருப்பேன்.
இரு
வெளியே வந்தா தானே நான் ஆத்திரம் வருவேன்.
இரு இரு.
நீ வெளியே எப்போ எடுத்தியோ நான் அன்னைக்கே வந்துட்டேன்ல.
இல்ல, நீ வந்தது சந்தோஷம், எல்லாமே சந்தோஷம்.
சந்தோஷம் சரியா? நல்லபடியா போகணும் சரியா? சந்தோஷமா எடுத்துட்டு போலாம் சரியா?
இரு
நீ வெளியே வந்ததுக்கு அப்புறம் தானே எனக்கு உள்ள இருக்கும்போது நான் சந்தோஷமா தானே இருப்பேன்.
இரு, உனக்கு தெரியாதா எத்தனை மணிக்கு எடுக்கணும் எத்தனை மணிக்கு போகணும்னு?
சரி,
இது
நான் உன்னெல்லாம் ஆட விட்டு உன் பின்னாடியே வந்துட்டு இருக்கிறதுனால நீ என்ன நினைக்கிற தெரியுமா?
பின்னாடி எனக்கு முன்னாடி தான் நீ வரணும்.
என்ன நினைக்கிற தெரியுமா?
முன்னாடியே தான் இருக்கணும்.
நான் எப்போதும் இருப்பேன்டா,
அதான் எனக்கு முன்னாடியே தான் நீ நிக்கணும்.
நிப்பேன். எல்லா வேலையும் வந்து எடுத்து கட்டி செஞ்சுட்டு என்னை கூப்பிட்டு போலான்னு நீ சொல்லணும்டா.
நின்று கண்டிப்பா உன்னை கூப்பிடுவேன். போற நேரத்துல கடைசி நேரத்துல உன்னை கூப்பிடுவேன். எனக்கு கடைசி நேரத்துல நீ தான் எனக்கு நின்று எனக்கு எல்லாம் முடிச்சு விட்டு கடைசி நேரத்துல
ஏன் நானு புறப்படுற நேரத்துல வந்துட்டு நான் 10 பேத்துக்கு முன்னாடி நான் உன்னை சந்தோஷமா எடுத்துட்டு போகும்போது என்னை அழுக வச்சு என்னை ஒரு இதுக்காக்குறிய, அது என்ன காரணம் சொல்லு? உனக்கு தெரியாதா எத்தனை மணிக்கு போகணும் எத்தனை மணிக்கு வரணும்னு? தெரியுமா தெரியாதா? தெரியுமா தெரியாதா?
எப்பயோ சொன்னேன் உன்கிட்ட.
இரு,
எல்லா வேலையும் இருக்கு சாமி, என்னதான் பண்ண முடியும்?
உனக்கு தெரியுமா தெரியாதா?
இல்ல ஒருத்தன்
நீ வந்து அந்த டைமுக்கு
நான் எப்படி சந்தோஷமா இருக்கும்போது நான் எப்படி நான் வருவேன்? நீ தான் எனக்கு சந்தோஷத்தை கொடுத்துட்டு இருக்கிறிய.
சரி, சந்தோஷமா போலாம்ல. சரி, சந்தோஷமா போலாம், சந்தோஷமா போலாம் விடு.
நீ தான் எனக்கு சந்தோஷத்தை கொடுக்குறீல்ல,
சரி, சந்தோஷமா போலாம்.
எல்லாம் வைக்கிறல்ல.
எப்படி நான் வெளியே வருவேன்?
இரு,
இரு, இல்ல நீ சொல்றத இரு, அமைதியா இரு.
வெளியே வந்துட்டேன். தப்பு தண்டா பண்ணியிருந்தா மன்னிச்சுக்கோ சரியா?
போலாம் போலாம்.
உன்னை அதுதான் கேக்கு.
சரியா, நல்லபடியா போகணும்.
நீ என் கூட வந்து என்னை கடைசியில நேரத்துல சந்தோஷமா அனுப்பிடு, சந்தோஷமா அனுப்பிடு என்ன.
சரி, தேவையில்லாத விடு, ஒண்ணும் இல்லை. சாமி உள்ள வை, தேர்ல வை.
டேய், கரெக்டாக. சாப்பிடு, சாப்பிடு. அந்த.